வீடு வாங்க மற்றும் கட்ட விரும்புபவர்களின் கனவு இல்லம் நனவாகும் வகையில் கிரடாய் அமைப்பினர் ஃபேர்ப்ரோ கண்காட்சி கோவை கொடிசியா வளாகத்தில் துவங்கியது. தமிழகத்தில் சென்னைக்கு அடுத்தபடியாக வேகமாக வளர்ந்து வரும் நகரங்களில் கோவையில் வீடு வாங்குவதற்கும் அடுக்குமாடி மற்றும் தனி வில்லாக்கள் போன்ற வீடுகளை வாங்க பலர் ஆர்வம் காட்டி வருகின்றனர். அந்த வகையில் நடுத்தர மற்றும் உயர்தர என ஒவ்வொருவரது கனவு இல்லத்தை நனவாக்கும் வகையில் ஏராளமான கட்டுமான நிறுவனங்கள் துறை சார்ந்த அனைத்து தகவல்களும் ஒரே கூரையில் கிடைக்கும் விதமாக கோவை கொடிசியா வளாகத்தில் கிரடாய் அமைப்பின் சார்பாக ஃபேர்ப்ரோ 2024 கண்காட்சி துவங்கியது. ஆகஸ்ட் 2 மற்றும் 3ஆம் தேதி என நடைபெறும் இந்த கண்காட்சியில் 30க்கும் மேற்பட்ட வீட்டுமனை, அடுக்குமாடி மற்றும் வில்லாக்கள் கட்டி விற்பனை செய்யும் விற்பனையாளர்கள் அரங்குகளை அமைத்துள்ளனர். வீடு வாங்குபவர்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் வகையில் நடைபெறும் இந்த கண்காட்சி துவக்க விழா கிரடாய் அமைப்பின் நிர்வாகிகள் சுரேந்தர் விட்டல், அரவிந்த்குமார் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இதில் இந்த கண்காட்சியில் சிறப்பு விருந்தினராக குகன் IAS உள்பட கிரடாய் அமைப்பினர் கலந்து கொண்டனர். மேலும் இங்கு முன்னணி வங்கிகள் பிளாட்டுகள், வில்லாக்கள், கேட்டட் கம்யூனிட்டிகள், வீட்டு மனைகள், அடுக்குமாடி குடியிருப்புகளை அவரவர் விருப்பத்திற்கு ஏற்ப வாங்குவதற்கும் கடன் உதவிக்கான வழிவகைகள் செய்து தருகின்றனர். அதேபோல இந்த 3 நாட்களுக்கு ஏதாவது ஒரு சலுகைகளும் வழங்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இன்னைக்கு கிரெடாயோட property fair Fair Pro 2024 start பண்ணியிருக்கிறோம். இதில் 30+ டெவலப்பர்ஸ் இருக்கிறாங்க. 100 ப்ராஜெக்ட் இருக்குது. Apartments, villas, gated community, plots, எல்லா விதமான ரியல் எஸ்டேட்டும் இங்கே இருக்குங்க. டெவலப்பர்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே கிரெடாய் மெம்பர்ஸ் தான். எல்லா ப்ராஜெக்ட்ஸும் வந்து அப்ரூவல் வாங்கி ரேரா நம்பர் வாங்கி தான் நம்ம இங்கே எக்ஸிபிட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஒரு கஸ்டமர் வந்து அவங்களோட வீடு வாங்கணும்னு நினச்சாங்கன்னா ஒரு இன்ஃபார்ம்டு டிசிஷன், இந்த மாதிரி எவ்வளோ அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குது, எந்தெந்த லொக்கேஷனில், அது என்ன பட்ஜெட்டில் வருது, நீங்கள் இன்ஃபேக்ட் வந்து ப்ராப்பர்ட்டி டெவலப்பர் வந்து கரெக்டாக மீட் பண்ணி எந்தெந்த ப்ராப்பர்ட்டி வந்து அதோட யூனிக்னஸ் என்ன, அதோட தனிப்பட்ட முறையில் வந்து அது என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நீங்கள் பார்த்தீங்கன்னா it will be a more informed decision for your இதுங்க இன்வெஸ்ட்மெண்ட். அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் இப்போது இதே இடத்துல வந்து SBI இருக்காங்க, பஞ்சாப் நேஷனல் பேங்க் வந்துருக்காங்க. உங்களோட லோன் எலிஜிபிலிட்டியும் செக் பண்ணிக்கலாம். மற்றபடி இந்த ப்ராப்பர்ட்டி ஃபேர் வந்து இன்றைக்கி that is August 2nd, 3rd and 4th 3 நாள் நடப்புறது. ஸோ கண்டிப்பாக வாங்க, நீங்கள் வந்து இருக்கிற ப்ராஜெக்ட்ஸ் என்ன இருக்குன்னு பாருங்கள். உங்களோட டெசிஷனுக்கு கண்டிப்பாக இதுதான் உதவும். Thank you.
இங்கே வந்து பார்க்குறாங்க பப்ளிக் எந்த மாதிரியான பெனிஃபிட்ஸ்
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம வந்து ப்ராப்பர்ட்டி ஃபேர் இந்த 3 நாளில் வெவ்வேறு டெவலப்பர்ஸ் வந்து அவங்களோட ஒரு டீல்ஸ் வச்சுருக்காங்க. அது வந்து நம்ம நீங்கள் போய் வந்து நீங்கள் ஃபைனல் நெகோசியேஷனில் தான் அது தெரிய வரும். ஆனால் இந்த 3 நாளுக்கு ஸ்பெசிஃபிக்காக ஏதாச்சும் ஒரு சலுகைகள் இருக்குங்க.
ஒரு 10,000 பேர் வர மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். போன வருஷம் 8,000 பேர் வந்திருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வருஷம் வந்து அது ஜாஸ்தியாக வரும். நாளைக்கு வேறு ஹாலிடே இருக்குது, விடுமுறையாக இருக்கிறதுனால வந்து நாளைக்கு இன்னும் ஜாஸ்தி கூட்டம் வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். இது 14வது வருஷங்க. எல்லா வருஷமும் நடத்திருக்கிறோம் விடாமல். இது 14 வருஷம் நடந்துருக்கு.
Okay sir, thank you.